வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான பயணத்துக்கு போக போறோம். மனிதனை உருவாக்குறதுக்கான இரகசிய குறிப்புகளை, அதாவது நம்மளோட ப்ளூ பிரிண்ட்டை நாம எப்படி கண்டுபிடிச்சோங்கிற கதை தான் இது. வரலாற்றோட மிக முக்கியமான அறிவியல் சாதனைகள்ல ஒன்னான Human Genome Project பத்தி தான் பார்க்க போறோம்.
வாங்க, முதல்ல இந்த நம்பர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுதாங்க உங்களுக்கும் எனக்கும், ஏன் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் நடுவுல இருக்கிற DNA ஒற்றுமை. ஆமா, நம்ம பார்க்க எப்படி இருந்தாலும், எந்த மொழி பேசினாலும் நம்ம எல்லாருமே மரபணு ரீதியா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான்.
அப்போ ஒரு பெரிய கேள்வி வருதுல்ல, நம்ம எல்லாருமே ninety nine point nine percent ஒண்ணுன்னா அப்புறம் எப்படி இவ்ளோ வித்தியாசங்கள்? ஒருத்தர் உயரமா இருக்கும், ஒருத்தர் குள்ளமா இருக்கும், கண்கள், முடி நிறம்னு இவ்ளோ வேற்றுமைகள். அப்போ எதுதான் உங்களை நீங்களா மாத்துது?
அந்த பதில தெரிஞ்சிக்க நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு பெரிய லைப்ரரிக்குள்ள போகணும். ஆமா, ஒரு லைப்ரரி. அதோட பேர் தான் ஜீனோம். உங்களை உருவாக்க தேவையான எல்லா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அந்த லைப்ரரியில தான் இருக்கு.
சிம்பிளா சொல்லணும்னா ஜீனோம்ங்கிறது அந்த லைப்ரரியோட முழு கலெக்ஷன். உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்குள்ளயும் இந்த லைப்ரரியோட ஒரு காப்பி இருக்கு. யோசிச்சு பாருங்க.
எந்த ஒரு பெரிய லைப்ரரி மாதிரியும் இதுவும் ரொம்ப அழகா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இதுல மொத்தம் நாற்பத்தாறு புத்தகங்கள் இருக்கு. இந்த புத்தகங்களுக்கு பேர் தான் குரோமோசோம்கள். நமக்கு இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் இருக்கு. பாதி அம்மா கிட்ட இருந்தும் மீதி அப்பா கிட்ட இருந்தும் நமக்கு கிடைச்சது.
சரி, இப்போ அந்த புத்தகங்களை ஒன்னொன்னா திறந்து பார்த்தா அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான வாக்கியங்கள் இருக்கும். இந்த வாக்கியங்கள் தான் ஜீன்கள். ஒவ்வொரு ஜீனும் ஒரு குறிப்பிட்ட புரதத்தை, அதாவது நம்ம உடம்போட பில்டிங் பிளாக்ஸ எப்படி உருவாக்கணும்னு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கு. இவ்ளோ பெரிய லைப்ரரி, இவ்ளோ புத்தகங்கள், இவ்ளோ வாக்கியங்கள், இது எல்லாமே வெறும் நாலே நாலு எழுத்துக்களை வச்சு தான் எழுதப்பட்டிருக்கு. ஏ, டி, சி மற்றும் ஜி. இந்த நாலு எழுத்துக்கள் மாறி மாறி வர்ற அந்த வரிசை தான் நம்மளோட கண்ணறத்திலிருந்து நம்மளோட உயரம் வரைக்கும் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, இப்போ நமக்குள்ள இப்படி ஒரு லைப்ரரி இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விஞ்ஞானிகள் ஒரு பெரிய துணிச்சலான முடிவெடுத்தாங்க. இந்த முழு லைப்ரரியையும் மொத பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிக்கணும்னு கிளம்பிட்டாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. இது பயாலஜியோட மூன் ஷாட், அதாவது நிலவுக்கு போறதுக்கு சமமான ஒரு பிரம்மாண்டமான முயற்சி.
Human Genome Project-ஓட குறிக்கோள் என்ன தெரியுமா? ரொம்பவே லட்சியமான, கேட்கவே தலை சுற்றுகிற ஒரு விஷயம். அந்த லைப்ரரியில இருக்கிற முன்னூறு கோடி, ஆமா த்ரீ பில்லியன் எழுத்துக்களையும் ஒண்ணு விடாம வரிசைப்படுத்தி முழுசா படிக்கணும். இதுதான் உங்களோட இலக்கு.
சரி, இவ்ளோ பெரிய வேலைக்கு செலவு எவ்வளோ ஆகும்? கிட்டத்தட்ட மூணு பில்லியன் டாலர். அதாவது அவங்க படிக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு டாலர் செலவு. இது உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான முதலீடு.
ஆனா இது ஒரே ஒரு நாடு செஞ்ச வேலை இல்ல. அமெரிக்கா, யூகே, சீனான்னு பல நாடுகள் ஒன்னா சேர்ந்து செஞ்ச ஒரு உலகளாவிய முயற்சி. ஏன் அப்படி செஞ்சாங்கன்னா, மனிதனோட மரபணுங்கிறது ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் சொந்தமான ஒரு பொக்கிஷம். அது யாருடைய தனிப்பட்ட சொத்தாவோ இல்ல லாபம் பார்க்கிற பொருளாவோ மாறிடக்கூடாதுன்னு அவங்க உறுதியா இருந்தாங்க. ஆனா ரொம்ப அமைதியா ஒத்துழைப்போட போயிட்டு இருந்த இந்த முயற்சி திடீர்னு ஒரு பெரிய போட்டியா, ஒரு ரேஸா மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல செலிரா ஜெனோமிக்ஸ் அப்படின்னு ஒரு பிரைவேட் கம்பெனி திடீர்னு உள்ள வந்தாங்க. அவங்க நீங்க மெதுவா பண்றீங்க, நாங்க இதை விட வேகமா கம்மி செலவுல முடிச்சு காட்டுறோம்னு ஒரு சவாலையே விட்டாங்க. இதனால ஒரு பயங்கரமான ரேஸ் ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் அரசாங்கத்தோட நிதானமான முறையான அணுகுமுறை, இன்னொரு பக்கம் பிரைவேட் கம்பெனியோட வேகமான புது டெக்னாலஜி. உண்மையை சொல்லணும்னா இந்த போட்டி அறிவியலுக்கு ரொம்பவே நல்லது பண்ணுச்சு. கண்டுபிடிப்புகளோட வேகம் ராக்கெட் வேகத்துல போச்சு. கடைசியா ரெண்டாயிரதாவது வருஷம் ரெண்டு டீமும் ஒன்னா சேர்ந்து சரிசமமா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வெளியிட்டாங்க. இந்த ரேஸ் காரணமா அவங்க நினைச்சதை விட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராஜெக்ட் முடிவுக்கு வந்துருச்சு. சூப்பர்ல?
சரி, இப்போ அவங்க கையில மனிதனோட வாழ்க்கை புத்தகம் கிடைச்சிருச்சு. ஆனா அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சுது, அவங்க எதிர்பார்த்த கதைக்கும் உண்மையில இருந்த கதைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு.
அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னு பாப்போம். அவங்க கணிப்புப்படி இவ்வளோ சிக்கலான ஒரு மனித உடம்புக்குள்ள குறைஞ்சது ஒரு லட்சத்துக்கு மேல ஜீன்கள் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவங்களே அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு விஷயம், நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ஜீன்கள் தான். அட, ஒரு அரிசி மணியில இருக்கிற ஜீன்களை விட இது கம்மி. அப்போதான் அவங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சது, ஒரு உயிரினத்தோட சிக்கலான தன்மை அது கிட்ட இருக்கிற ஜீன்களோட எண்ணிக்கையில இல்ல, அந்த ஜீன்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல தான் இருக்குன்னு.
இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்துச்சு. நம்மளோட மொத்த டிஎன்ஏல வெறும் ரெண்டே ரெண்டு சதவிகிதம் தான் புரோட்டீன்களை உருவாக்க நேரடியா பயன்படுது. அப்போ மீதி இருக்கிற தொண்ணூத்தெட்டு சதவீதம் என்ன பண்ணுது? முதல்ல விஞ்ஞானிகள் அத ஜங்க் DNA, அதாவது குப்பை DNA அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அது குப்பையே இல்ல, அதுதான் நம்ம ஜீன்களோட மாஸ்டர் கண்ட்ரோல் பேனல். எந்த ஜீன் எப்போ ஆன் ஆகணும், எப்போ ஆஃப் ஆகணும்னு முடிவு பண்ற சுவிட்ச் போர்டு அதுதான்.
இந்த ப்ராஜெக்ட் அறிவியலை மட்டும் மாத்தல, நம்மளோட வாழ்க்கையையே மாத்திட்டு இருக்கு. கூடவே நாம யோசிக்க வேண்டிய சில முக்கியமான ஆழமான கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. மருத்துவத்துறையில இது ஒரு புரட்சியையே செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். எப்படி? இனிமேல் ஒரே மருந்தே எல்லாருக்குங்கிற காலம் மலையேறி போச்சு. இப்போ உங்களோட டிஎன்ஏவுக்கு ஏத்த மாதிரி மருந்துகளை தயாரிக்க முடியுது. இத பர்சனலைஸ்டு மெடிசன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மார்பக புற்றுநோய் மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு காரணமான ஜீன்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு வர்றதுக்கு முன்னாடியே தடுக்க முடியுது.
ஆனா இந்த சக்தி கூடவே சில சிக்கலான தார்மீக கேள்விகளும் வருது. யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட ஜீனை பார்த்து இவருக்கு எதிர்காலத்துல ஒரு நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. அந்த தகவலை வச்சு ஒரு கம்பெனி அவருக்கு வேலை கொடுக்க மறுக்கலாமா? இல்ல ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி அதிகமா பிரீமியம் கேட்கலாமா? இதுதான் ஜெனட்டிக் டிஸ்கிரிமினேஷன், அதாவது மரபணு ரீதியான பாகுபாடு பத்தின பயம்.
அடுத்த கேள்வி டேட்டா பிரைவசி பத்தினது. நீங்க ஒரு ஜெனடிக் டெஸ்ட் எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஜெனடிக் டேட்டா யாருக்கு சொந்தம்? அந்த கம்பெனிக்கா இல்ல உங்களுக்கா? நம்மளோட அந்தரங்கமான இந்த தகவல்களை எப்படி பாதுகாக்கிறதுங்கிற ஒரு பெரிய சவாலும் நமக்கு முன்னாடி இருக்கு.
ஆனா இது எல்லாத்தையும் விட ஒருவேளை இதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். இப்ப நம்ம கிட்ட நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கே இருக்கு. அதை நாம திருத்தி எழுதலாமா? அதாவது ஜீன் எடிட்டிங் செய்யலாமா? நோய்களை சரி பண்றதுக்கு மட்டும் இல்லாம நம்மள நாமளே புத்திசாலியாவோ உயரமாவோ மாத்திக்கலாமா? நம்மளோட பரிணாம வளர்ச்சியில நாமளே தலையிடலாமா?
சோ இந்த Human Genome Projectங்கிறது ஒரு முடிவல்ல, அது மனித இனத்தோட ஒரு புதிய அத்தியாயத்தோட ஆரம்பம். நாம நம்மளோட வாழ்க்கை புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டோம். இப்போ அதுல இருக்கிற எழுத்து பிழைகளை எப்படி சரி செய்யறதுன்னு கத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த கதையோட அடுத்த பக்கத்துல என்ன எழுதணுங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நாம தான்.